தலைமை நிர்வாகிகளுக்கும் வருக வருக என்ற வ- வணக்கத்தினை தெரிவித்து.
இப்படி போனா வழி கிடையாது, நீ தான் போன தள்ளி.
அண்ணா, வழி விடுண்ணா வண்டிக்கு.
இல்லை, வண்டி கழுவி விடுங்க. நோ, நான் ஓரமாக நிற்கிறேண்ணா. இதோ பாரு, வண்டி ஸ்மூத்தாக போகுது.
சென்னை மாநகராட்சிக்கு உட்பட்டு என்னங்க மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களின் ஆணைக்கிணங்க மாநகராட்சிக்குட்பட்ட பகுதியில் தொடர்ந்து வளர்ச்சி பணிகள் நடைபெற்று வருகிறது. இன்று சென்னை மாநகராட்சிக்குட்பட்டு தொடர்ந்து நாய் பிடிக்கும் பணிகள் வந்து தீவிரமாக மாநகராட்சி சார்பாக மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. அதற்கு கூடுதலாக நாய் பிடிக்கும் வாகனங்கள் இன்றைக்கு வந்து ஐந்து வாகனங்கள் வந்து மாநகராட்சியின் பயன்பாட்டிற்காக துவங்க வைக்கப்பட்டிருக்கிறது. அதன் தொடர்ச்சியாக மாநகராட்சிக்குட்பட்ட பகுதிகள் வந்து குப்பைகளை அகற்றும் பணிகளுக்காக இருபத்தோரு பிஓவி வெஹிக்கிள் வந்து இன்றைக்கு துவங்கப்பட்டிருக்குது. இது சிஎஸ்ஆர் நிதியின் மூலமாக ஐடிபிஐ வங்கியிலிருந்தும் ஈக்விட்டாஸ் வங்கியின் மூலமாக இந்த சிஎஸ்ஆர் நிதியிலிருந்து இந்த வாகனங்கள் வந்து கொள்முதல் செய்யப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு பெருநகர சென்னை மாநகராட்சிக்குட்பட்ட ரிப்பன் வளாகத்தில் வந்து நிலைக்குழு தலைவர் சுகாதாரம், நிலைக்குழு தலைவர் கல்வி அண்ணன் விஸ்வநாதன் அவர்களும், துணை மேயர் அவர்களும், பெருநகர சென்னை மாநகராட்சியின் ஆணையர் அவர்களும், இணை ஆணையர் அவர்களும் உட்பட அனைவருமே இத்திட்டத்தை வந்து இங்கு துவங்கி வைத்திருக்கிறோம். இது இந்த பிஓவி வாகனங்கள் அனைத்துமே மண்டலம் ஆறுக்குட்பட்ட பகுதிகளில் வந்து செயல்படுத்தப்படும். அதே போல் இந்த நாய் பிடிக்கும் வாகனங்கள் ஏற்கனவே சென்னை மாநகராட்சிக்குட்பட்டு இருபத்தி மூணு வாகனங்கள் வந்து பயன்பாட்டில் இருந்தது. இன்றைக்கு கூடுதலாக ஐந்து வாகனங்கள் வந்து பயன்பாட்டிற்கு துவங்க வைக்கப்பட்டிருக்கிறது.
இன்றைய
சென்னை
இன்று பருவமழை தொடங்குது.
வடகிழக்கு பருவமழை
சென்னை மாநகராட்சியில சென்னை
சென்னை மாநகராட்சி எந்த அளவு?
வெயில் கொளுத்துது.
மாநகராட்சியில சென்னை மாநகராட்சியில கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு லட்சத்துக்கும் மேற்பட்ட தெருநாய்கள் இருக்கு. நாய்க்கடி பிரச்சனை, நாய்க்கடி சம்பவம் இதெல்லாம் வந்து ஒரு சமூக பிரச்சனையா மக்கள் மத்தியில ஒரு அச்சம் ஏற்படக்கூடிய சூழலா மாறுது.
இப்போ
அதுல சமூக வலைதளம்லாம் வருது, நீங்களும் பார்த்திருப்பீங்க, செய்தியெல்லாம் பார்த்திருப்பீங்க. இப்ப இந்த வாகனங்களோட எண்ணிக்கை போதுமானதா இருக்குமா? இதை இன்னும் மேம்படுத்துவதற்கோ இல்ல நிதி ஒதுக்குவதற்கோ என்ன நடவடிக்கை மாநகராட்சி?
பெருநகர சென்னை மாநகராட்சியில் தான் சமீப காலத்தில் தான் நம்ம வந்து கணக்கீடு எடுத்தோம். கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் சா தெருவில் இருக்கக்கூடிய தெருநாய்க்கள் இருக்கிறதா வந்து கண்டறியப்பட்டிருக்கிறது. மாநகராட்சி சார்பாக வந்து இந்த ஒவ்வொரு பகுதியாக மண்டல வாரியாக வந்து இந்த தெருநாய்க்களுக்கு வந்து ரேபிஸ் வேக்சினேஷன் வந்து மாநகராட்சி சார்பாகவே வந்து பூட்டப்பட்டு அது நல்ல நடைமுறையில் அறுபது சதவீதத்துக்கு மேலாக அந்த திட்டம் வந்து நிறைவேறப்பட்டிருக்கிறது. இன்றும் அந்த தொடர்ச்சியாக அந்த பணிகள் வந்து மாநகராட்சி சார்பாக நடைபெற்று வருகிறது. இது மட்டும் இல்லாத கடந்த மாதத்தில் தான் வந்து மாநகராட்சி சார்பாக சாலையில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு நாய்களுக்குமே வந்து சிப் பொருத்தப்படும் அப்படின்றத தெரிவித்திருந்தோம். அந்த சிப்பு மூலயமா அந்த நாய்கள் வந்து வேக்சின் போட்டிருக்கா, இல்லை வந்து அதுக்கு ஏதாவது நோய் இருக்கா, இல்லை அது வந்து வெறி இருக்கா அப்படின்றத வந்து கண்டறியும் வகையில் வந்து இந்த சிப் பொருத்தப்பட்டு அந்த பணிகளும் வந்து மாநகராட்சி சார்பாக நடைபெற்று வருகிறது. இப்போ மண்டலத்துக்கு ஒன்று கருத்தடை மையம் வந்து மாநகராட்சி சார்பாக கட்டமைப்பு பணிகள் வந்து நடைபெற்றிருக்கிறது. டிசம்பர் மாதம் வந்து அது வந்து துவங்க இருக்கிறோம். கருத்தடையும் ஒரு பக்கம் நடைபெற்று இருக்கிறது. அதே போல் வேக்சினும் வந்து தொடர்ந்து போட்டுட்டு வரோம். பொதுமக்களும் வந்து அந்தந்த பகுதிகளில் வந்து அதுக்கு உணவு வழங்குறாங்க சில பேர். ஸோ உணவு வழங்குற பகுதிகளில் தான் வந்து அதிக நாய்கள் வந்து சேரக்கூடிய சூழல் வந்து ஏற்படுகிறது. ஸோ பெட் லவர்ஸாக இருந்தால் அதை நீங்கள் எந்த அளவுக்கு பொதுமக்களுக்கு பக்கத்தில் இருக்கவங்களுக்கு இடையூறு இல்லாத அதை பார்த்துக்கிறீங்க அப்படின்ற ஒரு கவனமும் வந்து பொதுமக்களும் இதில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும் அப்படின்னு தெரியுது. மாநகராட்சி சார்பாக தொடர்ந்து நாய்களுக்காகவே, தெருவில் இருக்கக்கூடிய நாய்களுக்காகவே இந்த மூணு திட்டங்கள் கொண்டு வந்து செயல்படுத்திட்டு வரோம். இது ஒரு நாளில் இரு நாளில் முடியக்கூடிய பணிகள் கிடையாது. அட்லீஸ்ட் ஒரு சிக்ஸ் மந்த்னா இது ப்ராசஸ் எடுக்கும். ஸோ அந்த பணியில் ஈடுபட்டு வரோம். அடுத்து ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே அதோட கருத்தடை வந்து கண்ட்ரோல் பண்ணோம்னா இந்த குட்டி போடுறது வந்து கண்ட்ரோல் ஆகும், சாலையில் இருக்கக்கூடிய நாய்களும் வந்து கண்ட்ரோல் ஆகும். ஸோ லாங் டேர்ம் ப்ராசஸை தான் இந்த ப்ராஜெக்ட் எடுத்து நம்ம மாநகராட்சி சார்பாக பண்ணிட்டு வரோம்.
மேம், நிறைய பேர் நாய்களுக்கு உணவு அளிக்கிறதுக்கு வந்து டொனேஷன் மாதிரிலாம் சோசியல் மீடியாவில் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ அதெல்லாம் கவனிக்கிறீங்களா? அதை ஆக்ஷன் எடுப்பீங்களா அந்த மாதிரி வாங்கக்கூடாதுன்ற மாதிரி?
இல்லை, என்ஜிஓ சில பேர் வந்து பெட் லவர்ஸு அப்படின்ட்டுன்னு நாய்களுக்கு வந்து உணவு வழங்குறாங்க. அது வந்து பக்கத்தில் இருக்க பொதுமக்களுக்கு எந்த ஒரு இடையூறும் இருக்கக்கூடாது அப்படின்றது தான் மாநகராட்சி சார்பாக நாங்கள் தெரிவிக்கிறோம்.
மேம், இப்போ அஹ், மழைநீர் அஹ், இந்த வடிகால் வாரியம் வந்து எவ்வளவு பணிகள் முடிஞ்சிருக்கு? அஹ், கிட்டத்தட்ட நாலாயிரம் கோடி ஒதுக்கீடுல எவ்வளவு இப்போ எவ்வளவு பர்சன்டேஜ் முடிஞ்சிருக்கு மேம் எக்ஸாக்டா?
இல்லை, மழைநீர் வடிகால் பொறுத்த வரைக்கும் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலேருந்தே மாநகராட்சி சார்பாக முக்கியமான பணிகளாக வந்து இது எடுத்து பணிகள் வந்து நடைபெற்று நிறைவேற இருக்கிறது. பிஆர்ஆர் சாலைகளில் பார்த்தீங்கன்னா முக்கியமான பணிகள் எல்லாமே கடந்த ஆண்டே வந்து நிறைவேறப்பட்டிருக்குது. இப்போ நடைபெறுகிற பணிகள் எல்லாமே கூடுதலாக மாமன்ற உறுப்பினர்கள் வந்து அவங்க வார்டுக்குட்பட்ட பகுதிகளில் கேட்டிருந்த பணிகள் தான் இப்போ நடைபெற்று வருகிறது. இந்த பணிகளுமே நம்ம வந்து இப்போ மழைக்காலங்களுக்காக எந்த அளவுக்கு முடிந்திருக்கோ அந்த பணிகள் வரைக்குமே முடிச்சிட்டு நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கிறது. மீதம் உள்ள பணிகள் எல்லாமே ஜனவரி மாதத்துக்கு மேலே தான் துவங்கப்படும். ரோட் கட் எல்லாமே கூட வந்து மழைக்காலம் அப்படின்றதுனால நம்ம மாநகராட்சி சார்பாக இந்த மழைக்காலங்களில் பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்கக்கூடாதுன்றதுனால ரோட் கட் கூட நம்ம ஸ்டாப் பண்ணியிருக்கோம்.
தூய்மை பணியாளர்கள் அஞ்சு ஆறுல முழுமையா ச- பணியில சேர்ந்துட்டாங்களா? எவ்வளவு பேலன்ஸ் இன்னும் அவங்க சேரணும்? பருவமழை தொடங்கி இருக்கு.
தூய்மையாளர்கள் பணியாளர்கள் பொறுத்தவரையிலும் மண்டலம் ஐந்து ஆறில் வந்து பணியில் விருப்பப்படுறவங்க பணியில் வந்து சேரலாம் அப்படின்றத தொடர்ந்து மாநகராட்சி சார்பாக நம்ம வைக்கக்கூடிய ஓ ஓப்பன் டோராக வைக்கிறோம். ஸோ பணியாளர்கள் வந்து நிறைய பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. இன்றைக்கும் நாங்கள் வந்து ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னு தெரிந்தால் உடனே அவங்களுக்கான ஆர்டர் கொடுக்க மாநகராட்சி தயாராக இருக்கிறது.
கழிவுநீர் ரொம்ப அதிகமா
இல்ல, நம்பர்ஸ் போதுமான அளவுக்கு இருக்கா? ரெண்டு ஜோன்லேயே கிட்டத்தட்ட ஆயிரத்தி எட்நூறு பேர் தூய்மை பணியாளர்கள் தேவைப்படுறாங்க.
இல்லை, போதுமான அளவுக்கு பணியாளர்கள் இருக்கிறாங்க.
அந்த டேட்டாஸை வந்து சென்னை மாநகராட்சி வெளியிடுது. எவ்வளவு பேர் இருக்காங்க, இல்லைன்னா கிரைசஸ் இருக்கும், இல்லை குப்பைகள் தேங்குது அப்படின்ற பிரச்சனைகள்லாம் வந்து அவ்வப்போது வருது. இதெல்லாம் ஹேண்டில் பண்ற அளவுக்கு வந்திருக்காங்க.
இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா மண்டலம் ஐந்து ஆறில் வந்து அந்த பணிகள் வந்து சீராக நடைபெற்று வருகிறது. டேட்டா எக்ஸாக்ட் நம்பர் வேணும்னா கூட நம்ம தரலாம்.
பொது பொதுமக்கள் பெறக்கூடிய புகார்களுக்கு நம்ம எப்படி இங்க கட்டுப்பாடு மாட்டி உடனடியாக நடவடிக்கை எடுக்கிறோம்?
மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் கூட நேற்று வந்து அந்த பகுதியில் ஆய்வினை மேற்கொண்டிருந்தார்கள். வரக்கூடிய மழைக்காலங்களில் வந்து கூடுதலாக கூட இந்த ஒன் நைன் ஒன் த்ரீ மூலியமாக நம்ம ஆட்கள் வந்து நியமிக்கப்பட்டு வரக்கூடிய கம்ப்ளைண்ட்ஸ் கால்ஸ் எல்லாமே நம்ம அட்டன் பண்ணுறோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஆண்டு வந்து கூடுதலாக ஆர்ஐ ட்ரிபிள் சின்ற முறையில் ஒவ்வொரு ரீஜன்லேயும் ஆர்டிசி ஆஃபீஸ்லேயும் வந்து இது அமைக்கப்பட்டிருக்கிறது. இங்கே வரக்கூடிய கால்கள் எல்லாமே ஆர்டிசி ஆஃபீஸ்க்கு டைவர்ட் பண்ணி உடனே உடனே அதற்கான தீர்வு காணும் வகையில் வந்து செயல்பட்டு வருகிறது.
மேம், நேற்று உயர்நீதிமன்றத்தில் ஒரு அஹ், அறிவுரை கொடுத்திருந்தாங்க. அதாவது இந்த கொடி கம்பங்களுக்கு வந்து அஹ், அஹ், சாலைகளில் வைக்கக்கூடியவங்களுக்கு ஆயிரம் ரூபாய் வசூல் பண்ணலாம் ஒரு கொடிக்கு அப்படின்னு சொல்லி. அது சென்னை மாநகராட்சி பரிசீலனை செய்யுமா வரி வருவாய் ஈட்டுற அளவுக்கு?
இல்லை, அது கவர்மெண்ட்டு சைட்லேருந்து பாலிசி டிசிஷன் எடுப்பாங்க. கோர்ட் ஆர்டர் வந்து என்றைக்குமே மதிக்கக்கூடிய அரசு தான் நம்ம மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் நடத்தி வருகிறார்கள். அதற்கு நேற்று தான் ஆர்டர் வந்திருக்கு. க அதற்கான ஒரு கலந்தாய்வு மேற்கொண்டு அதன் நடவடிக்கை எடுக்கப்படும்.
சரி, thank you.